வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இன்றைய கேள்வி, இப்போ ஆனி மாதம் துவங்கிடுச்சு இல்லையா? ஆனி மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை நம்ம என்ன பூஜை செய்தால் சிறப்பு?
பொதுவாகவே வெள்ளிக்கிழமைக்கு ரொம்பவுமே மகத்துவம் அதிகம். அதுலேயும் பார்த்துட்டோம்னா ஆடி மாதம், அதே போன்று பார்த்துட்டோம்னா தை மாதம் வெள்ளிக்கிழமைக்கு ரொம்பவுமே சிறப்பு உண்டு. ஆனி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அற்புத மாதத்தில் முதல் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, இந்த வாட்டி சர்வதேச யோகா தினத்தப்போ இந்த முதல் வெள்ளிக்கிழமையாகப்பட்டது நமக்கு வர்றது. ரொம்ப விசேஷம் நிறைந்த அற்புதமான நாள். அன்றைக்கி பௌர்ணமி 21/6/2024. நட்சத்திரம் பார்த்துட்டோம்னா மாலை 6:58 வரைக்கும் கேட்டே இருக்குது. அதுக்கப்புறம் மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரம் யாருக்கு உகந்தது? ஆஞ்சநேயருக்கு உகந்தது. அன்றைக்கி சதுர்தசி போக பௌர்ணமி இருக்குது. ரொம்ப விசேஷகரமான நாள். இந்த நாள் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் சத்யநாராயண விரதம் இருக்கிறது, லக்ஷ்மி நாராயண பூஜை பண்ணுறது. அம்பாளுக்கு வந்து ஒரு கோலம் போட்டு அந்த கோலத்தில் மஞ்சள் இட்டு குங்குமம் இட்டு, அந்த திரிகோணத்தில் மஞ்சள் இட்டு குங்குமம் இட்டு, அதுக்கப்புறம் அதன் மேல் குத்து விளக்கு வச்சு, குத்து விளக்குக்கு கீழே மல்லிப்பூ கட்டி 5 திரி ஏற்றி அம்பாலை அதில் ஆவாகனம் பண்ணி அதுக்கு முன்னாடி பிள்ளையாரை பிடிச்சி பிள்ளையாருக்கு அர்ச்சனை. சுமுகஸ்ச ஏகதந்தஸ்ச கபிலோ கஜகர்ணக லம்போதரஸ்ச விகடோ விக்னராஜோ விநாயக தூமகேதோ கணாதக்ஷ பாலச்சந்திர கஜானன வக்ரதுண்ட சூர்பகர்ண ஹேரம்ப ஸ்கந்த பூர்வஜக. இப்படி நாமத்தை சொல்லி அருகம்புல்னால அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் சங்கல்பம் பண்ணி வேண்டிண்டு பிள்ளையார்ட்ட நமஸ்கரணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மகாலட்சுமி பூஜை ஆரம்பம். மகாலட்சுமிக்கு பிரகிருத்திம் பிரகிருத்திம் வித்யாம் சர்வபூதப்பிரதாம் ஸ்ரத்தாம் விபூதி, இப்படி அம்பாளுடைய நாம அர்ச்சனை உண்டு. இப்படி நாம அர்ச்சனையை பண்ணி புஷ்பத்தை போட்டு தீபாராதனை காமிச்சு சுவாமியை வணங்கினோம்னா மிகப்பெரிய பலாபலன்கள் நமக்கு வரும். நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி. அதுவும் பால் பாயசம் நிவேத்தியம் பண்ணி அந்த அம்பாளை வீட்டில் இருக்க செய்தோம்னா ரொம்பவுமே விசேஷமான பலன்களை தரக்கூடியதாக அமையும். இந்த ஆனி மாதம் இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை காலையில் இந்த பூஜையை பண்ணலாம். அப்படின்னா சாயந்தரம் இந்த பூஜையை பண்ணலாம். ரொம்ப விசேஷமான ஆராதனை இந்த ஆராதனை.
சார் ரொம்ப அருமையாக சொன்னீங்க. இப்போ ஆனி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை அப்படின்னு நான் கேட்டிருந்தேன். அன்னைக்கு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பௌர்ணமி தினமும் வருது. இன்றைய தினத்தில் வெள்ளிக்கிழமை அதுவுமா நம்ம மங்கள பொருட்கள் இதெல்லாம் வீட்டுக்கு வாங்கிட்டு வரணும் அப்படின்னா என்ன மாதிரி வாங்கலாம் சார் அன்னைக்கு?
அதாவது உப்பு, பருப்பு, கண்ணாடி, மணி பர்ஸ், அதுக்கப்புறம் பார்த்துட்டோம்னா தண்ணீர் கேன்லாம் வாங்குறது, வீட்டில் சர்க்கரை, ஸ்வீட்ஸு, இனிப்பு பண்டங்கள், பலகாரங்கள், ஃப்ரூட்ஸு, உதிரி புஷ்பங்கள், தோர்த்த புஷ்பங்கள், மல்லிப்பூ சரம், தாமரை, அன்றைய தினத்தை ஸ்படிக மாலை, நவரத்னங்கள், தங்கம், அதுக்கப்புறம் காசு, சேமிப்பு பெட்டகம், நான் சொல்கிறது சேவிங்ஸ் பாக்ஸ், அது வாங்கிக்கிறது, மகாலட்சுமி படம், மகாவிஷ்ணுவுடைய படம், அஷ்டலக்ஷ்மி கஜலக்ஷ்மி படம், இதெல்லாம் ரொம்ப விசேஷகரமாக இருக்கும் அன்றைய தினத்தில் வாங்கிறதுக்கு.
சார் நிறைய பேருக்கு இந்த ஆனி மாதத்தில் என்ன ஒரு டவுட் இருக்குன்னா, ஆனி மாதத்தில் பால் காய்ச்சலாமா, புது வீடு குடி போகலாமா, கிரகப்பிரவேசம்லாம் பண்ணலாமான்னு கேட்குறாங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து சார்?
ஆணியில் பண்ணுவா, ஆடியில் பண்ண மாட்டாள். ஆணியில் பண்ணுறதை விட வைகாசியில் நிறையா பண்ணுவாள். சித்திரையில் பண்ண மாட்டாள். பங்குனியில் பண்ணுவாள். பங்குனியில் பண்ணுறதை விட மாசி தையில் நிறையா பண்ணுவாள். இப்படி மாதங்களில் வேரி ஆகும். இப்போ இந்த ஆணியில் பண்ணுவாளா பண்ண மாட்டாளா? ஆனி மாதம் வளர்பிறையில் பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பை கொடுக்கும், மாற்றங்களுக்கு உரியதாக இருக்கும்.
இந்த ஆனி மாதத்தில் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னா என்ன சார்?
பொதுவாகவே சில பேர் நிறைய அந்த நெகட்டிவ் விஷயத்தை பேசுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. குறிப்பாக மரணம், இந்த மரணம், துர்மரணம், இந்த இறந்தவர்களை பற்றி பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பேசுறதுக்கு உகந்தது இல்லை இந்த மாதத்தில்.
பர்டிகுலராக இந்த ஆனி மாசத்திற்கு வேறு ஏதேனும் சிறப்புகள் இருக்கா? இறை வழிபாட்டில் எதை செஞ்சால் ரொம்பவும் பெனிஃபிட்டாக இருக்கும்?
ஆனி திருமஞ்சனம் பரமேஸ்வரருக்கு ரொம்ப விசேஷம். இந்த ஆனி மாதத்தில் அவ்வளோ சிறப்புகள் இந்த ஆனி திருமஞ்சனத்துக்கு உண்டு. அதே மாதிரி ஆனி மாதத்தில் நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி முதல் இந்த வெள்ளிக்கிழமை அதுக்கு மகத்துவம் அதிகமாக இருக்குது. இந்த ஆனி மாதத்தில் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் அமாவாசைங்கிறது 6ஆம் தேதி வியாழக்கிழமை வந்துடுறது, பௌர்ணமி 21 வெள்ளிக்கிழமை, கிருத்திகை 5ஆம் தேதி புதன்கிழமை வந்துடுறது. இந்த ஆனி மாதத்தில் ஏகாதசி ரொம்ப விசேஷம், சஷ்டி ரொம்ப விசேஷம். அதே மாதிரி ஆனி மாதத்தில் வர சங்கடஹர சதுர்த்தி, மாத சிவராத்திரி, பிரதோஷம், சதுர்த்தி இதெல்லாமே ரொம்பவுமே சிறப்பானதாக இருந்துருக்கு. ஆனி 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 3ஆம் தேதி 17 ஜூன் 16, 17லாம் முகூர்த்தமாக இருக்குது. இந்த ஆனி மாதத்துக்கு அவ்வளோ சிறப்புகள் அப்படிங்கிறது உண்டு.
ஆனி மாதத்தை பற்றி ரொம்பவும் விரிவாகவும் அழகாகவும் நல்ல தகவல் கொடுத்தீங்க சார். நன்றி.
நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.